ஆனால் நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல இறைவன் பசியையும் ஏழ்மையையும் தவிர எனக்கு என்ன கொடுத்திருக்கிறான் ஹூட் என்று நம்மில் சிலர் கேட்கக்கூடும். இந்த கேள்விக்கு சுஃபி மதம் பதில் சொல்கிறது. இஸ்லாமிய மதத்தில் கூஃபி என்று ஒரு பிரிவு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பிரிவின் துறவி தனது சீடர்களோடு ஒரு காட்டின் வழியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மண்டையை பிளக்கும் வெயில் செருப்பில்லாத கால்களை முட்கள் கொடுமைப்படுத்துகின்றன. எதையும் பொருட்படுத்தாது அந்த துறவி காட்டின் வழியே நடந்து போய்க் கொண்டிருக்கிறார். வழியில் தானம் கேட்டு பசியாறுவதற்கோ அல்லது தாகத்தை தீர்க்க தண்ணீர் குடிப்பதற்கோ எந்த வசதியும் இல்லை. மெல்ல இரவும் வருகிறது. துறவியும் அவரது சீடர்களும் எந்த உணவும் சாப்பிடாமலேயே தூங்குவதற்காக ஆயத்தமாகிறார்கள். அப்போது அந்த சுஃபி துறவி, ஓ ஆண்டவனே, நீ இன்று எனக்கு கொடுத்த எல்லாவற்றுக்கும் உனக்கு நன்றி என்று சத்தமாக வாய்விட்டு பிரார்த்தனை செய்ய பசியால் வதைந்து கொண்டிருக்கும் சீடர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அவர்கள் துறவியை பார்த்து கேட்கிறார்கள், ஆண்டவன் இன்று நமக்கு எதுவுமே கொடுக்கவில்லை, ஆனால் நன்றி என்று பிரார்த்தனை செய்தீர்களே, அதன் அர்த்தம் என்ன? துறவி சிரித்துக் கொண்டே சொன்னார், ஆண்டவன் இன்று நமக்கு எதுவுமே கொடுக்கவில்லை என்று யார் சொன்னது? தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம், என்ன கொடுக்கக் கூடாது என்று எப்படி ஒரு தாய்க்கு தெரியுமோ அதேபோல நமக்கு இன்று எது கொடுக்க வேண்டும், எது கூடாது என்று இறைவனுக்குத் தெரியும். ஆண்டவன் இன்று நமக்கு பசியை கொடுத்திருக்கிறார். அவர் எது செய்தாலும் சரியாகத்தான் செய்வார். அதனால்தான் அவருக்கு நன்றி சொன்னேன். அனுபவம் இரண்டே வகைதான். அமெரிக்கா வியட்நாம் போர் நடந்த சமயம். யுத்தம் வியட்நாம் நாட்டை நார்நாராக கிழித்து போட்டிருந்தது. வீட்டை இழந்த மக்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், கணவனை இழந்த மனைவி என்று நாடு முழுவதும் கண்ணீராலும் இரத்தத்தாலும் நனைந்திருந்தது. போரின் விளைவுகளை பார்வையிட்டு அறிக்கை சமர்ப்பதற்காக அமெரிக்க அரசு இரண்டு தளபதிகளை அப்போது வியட்நாமுக்கு அனுப்பியது. கை கால் சிதைந்து துடிக்கும் சிப்பாய்கள், குழந்தையின் பிணத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கதறும் தாய்மார்கள் என்று காட்சிகளை பார்த்த ஒரு தளபதியால் இந்தச் சோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தற்கொலை செய்து கொண்டு அவர் தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். இந்த தளபதி பார்த்த அதே காட்சிகளை அடுத்த தளபதியும் பார்த்தார். பார்த்த பிறகு தனக்கிருந்த சின்ன சின்ன கவலைகளெல்லாம் இதற்கு முன் ஒன்றுமே இல்லை என்றாகிவிட்டது. அவருக்கு ஊர் திரும்பியதும் அவர் கொடுத்த கடன் திரும்பி வரவில்லையே, சொந்தமாக கார் வாங்க முடியவில்லையே என்பது போன்ற தினப்படி கவலைகளில் இருக்கும் மனிதர்களிடம் வியட்நாம் மக்களின் அவதிகளை எடுத்துச் சொன்னார். மக்கள் மனமுருகிக் கேட்டார்கள். அதன் பிறகு வியட்நாம் அனுபவம் பற்றி பேசச் சொல்லி இந்த தளபதிக்கு நிறைய அழைப்பு. இதை வைத்தே அவர் பெரிய பணக்காரராகிவிட்டார். ஒரு தளபதி தற்கொலை செய்து கொள்கிறார். அடுத்தவரோ தனக்கிருந்த பிரச்சனைகளையே மறந்து மற்றவர்களின் பிரச்சனைகளையும் மறக்கடிக்கிறார். ஆனால் அடிப்படையில் இருவரும் பார்த்த காட்சிகள் ஒன்றுதான். இதே மாதிரியே இன்னொரு உதாரணத்தைச் சொல்லிவிட்டு விஷயத்துக்கு வருகிறேன். அது ஷூ தயாரிக்கும் ஒரு பன்னாட்டு நிறுவனம். தனது கம்பெனியின் ஷூக்களுக்கு குறிப்பிட்ட ஓர் ஆப்பிரிக்க நாட்டில் எவ்வளவு டிமாண்ட் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள கம்பெனி முதலாளி அந்த நாட்டுக்கு ஒரு மேனேஜரை அனுப்பினார். போன வேகத்திலேயே தனது நாட்டுக்கு பறந்து வந்த மானேஜர், அந்த நாட்டில் நாம் ஷூக்களையே விற்க முடியாது என்று ரிப்போர்ட் கொடுத்தார். ஏன் என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், அந்த நாட்டில் யாருமே ஷூ அணிவதில்லை முதலாளி, முடியாது என்ற வார்த்தையே அத்தனை சுலபமாக ஏற்றுக்கொள்ளும் ரகம் கிடையாது. அதே ஆப்பிரிக்க நாட்டுக்கு இன்னொரு மானேஜரை அனுப்பினார். அந்த நாட்டுக்கு போய் ஸ்டடி செய்த இரண்டாவது மானேஜர் சந்தோஷத்தில் துள்ளிக் கொண்டு முதலாளியின் அறைக்குள் ஓடி வந்து சொன்னார், நமது கம்பெனியின் ஷுக்களுக்கு அங்கே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கிறது. எப்படி என்று அவரிடம் முதலாளி கேட்டார். அதற்கு இரண்டாவது மனேஜர் சொன்ன பதில், அந்த நாட்டில் யாருமே ஷூ அணிவதில்லை.